Tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். தன்னை போலவே மனைவியை இழந்து தவிக்கிறானே சுக்ரீவன் என்பது கூட ராமனுக்கு சுக்ரீவன் மீது இரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். அந்த இரக்கம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவன் அனுமன் தான். வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு அவனுடைய நாட்டையும் அவனுடைய மனைவி உரிமையையும் மீட்டு கொடுத்தவன் தானே ராமன். கொடுத்த வாக்குறுதியின்படி மழைக்காலம் நிறைவடைந்த பிறகும் கூட தன் படையை அழைத்து கொண்டு ராமனுக்கு உதவிட வரவில்லை சுக்ரீவன். வாக்குறுதியை மறந்து மது மாது என்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தான் சுக்ரீவன். இப்பொழுது கோபத்துடன் சுக்ரீவன் இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறானே லக்குவன் என்று கடந்த காணொலியில் பார்த்தோம் அல்லவா? லக்குவனின் கோபம்தான் இந்த உலகம் அறிந்ததாயிற்றே, என்ன ஆவானோ சுக்ரீவன் என்று என்னைப் போலவே நீங்களும் பதட்டத்துடன் தானே இருந்தீர்கள். இப்பொழுது வேறு வழியே இல்லை. சுக்ரீவனை காப்பாற்றிட அனுமனால் மட்டும்தான் முடியும். அனுமன் ஒரு வழி செய்தான். என்ன செய்தான் தெரியுமா? தாரை இருக்கிறாளே, அவளோடு நிறைய பெண்களை அனுப்பி கோபத்தோடு வருகிற லக்குவனனை நோக்கி எதிரே நிற்க வைத்து விட்டான் அனுமன். அவ்வளவுதான். நேருக்கு நேராக பெண்களின் முகம் பார்க்க இயலாமல் தரையை பார்த்து கொண்டே நின்றானாம் லக்குவன். தன் கையிலே இருந்த அந்த வில்லை கூட அப்படியே தரையில் ஊன்றி கொண்டு நின்றானாம் லக்குவன். தலை கவிழ்ந்து வில்லையும் தரையிலே ஊன்றி லக்குவன் நின்ற கோலம் எப்படி இருந்ததாம்? கம்பன் இப்படி குறிப்பிடுகிறான். மாமியார் கூட்டத்தின் நடுவே சிக்கிக்கொண்ட மருமகனின் நிலை எப்படி இருக்கும்? அப்படி இருந்ததாம். தாரை உட்பட பெண்களின் நடுவே நாணி தரை பார்த்து வில்லை தரையில் ஊன்றி நின்று கொண்டிருந்த லக்குவனின் நிலை கம்பன் இப்படி வைக்கிறான். தாமரை வதனம் சாய்த்து தனு நெடுந்தரையில் ஊன்றி மாமியர் குழுவில் வந்தானாம் என மைந்தன் நிற்ப என்று கம்பன் பாடலை வைக்கிறார். அதன் பிறகு கோபம் குறைந்து சாந்தமடைந்தான் லக்குவன். சுக்ரீவன் ராமனிடம் மன்னிப்பு கோரினான். தனது 70 வெள்ளச் சேனையான படைகளை அனுப்பினான். அந்த படைகளுக்கு நீலனை தலைவனாக நியமித்தான் என்பதெல்லாம் தனி கதை.
சுக்ரீவனுடைய ஆணைப்படி அங்கதனுடைய தலைமையிலே அனுமனையும் சாம்பவானையும் 2 வெள்ளம் சேனையோடு தெற்கு திசையை நோக்கி சுக்ரீவன் அனுப்பினான். அவ்வாறு அவர்கள் செல்லுகிற பொழுது ராமன் அனுமனைத்தான் தேர்ந்தெடுத்தான். சுக்ரீவன் அனுப்பினாலும் கூட. எதற்காக? சீதையை கண்டால் ராமன் தன் அக வாழ்க்கையிலே இருக்கிற ஒரு உண்மையை சீதையை பார்த்தால் தெரிவிப்பதற்கு தேர்ந்தெடுத்தவன் யார்? அனுமன். சீதையை கண்டால் அவனிடம் ராமதூதன் என்று கூறி, ராமதூதன் என்று அவள் நம்ப வேண்டுமேயானால் அதற்கு சீதைக்கும் ராமனுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு 3 விஷயங்களையும் கூறி இதை சீதா பிராட்டியிடம் தெரிவி என்று அத்தனை படைகளோடு அத்தனை தளபதிகள் இருந்தாலும் ராமன் அனுமனைத்தான் தேர்ந்தெடுத்தான். கம்பன் கண்ட அனுமனைத்தான் தேர்ந்தெடுத்தான். அங்கதனையும் சாம்பவானையும் கூட தேர்ந்தெடுக்காமல் அனுமனை அவன் தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் இருக்கிறது. அவன் சொல்லின் செல்வன். இரண்டாவதாக இலங்கைக்கு செல்லுகிற ஆற்றல் இவனுக்குத்தான் உண்டு என்று ராமன் நம்பினான். அனுமனுக்கு ராமன் சொன்ன அந்த 3 வார்த்தைகள் என்ன என்றால், பாதாதிகேச வர்ணனை ராமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் இடையே நடந்திருக்கிறது. மிதிலை காட்சி ஒன்றை சொல்லியிருக்கிறான். கானகம் யாதோ, காடு என்பது எது என்று கேட்டாளாம் சீதை. அவள் அப்படி கேட்டதை பற்றி இந்த 3 விஷயங்களை நீ சொல், நீ ராமதூதன் தான் என்பதை சீதா பிராட்டி உணர்ந்து கொள்வாள் என்று ராமன் அனுமனிடம் சொன்னான். இப்படி சீதையை தேடும் முயற்சியுடன் கம்பன் சுந்தரகாண்டத்தை துவங்குகிறான். இப்படி சீதையை தேடும் முயற்சியின் பொழுதுதான் அனுமன் தான் செய்த வெவ்வேறு செயல்களும் கூட அவன் பெயரை இன்றைக்கு கூட நிலைநிறுத்தி கொண்டே வருகின்றன. அப்படி சீதையை தேடுகிற முயற்சியிலே பாதாள லோகத்தில் போய் சுயபிரபையை மீட்டான் அனுமன். சீதையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தளர்வுற்று இறந்துவிட போய்விட்டார்கள் அங்கதனும் சாம்பவானும். அவர்கள் உயிரை மீட்டான் அனுமன். சடாயுவினுடைய அண்ணன் சம்பாதியின் மூலம் சீதா பிராட்டி இருக்கிற இடத்தை அறிந்து கொண்டவனும் அனுமன் தான். சாம்பவனின் முதிய வயதின் காரணமாகவும் அங்கதன் தன்னால் கடல் தாண்ட முடியும், ஆனால் திரும்பி வர முடியாது, ஆற்றல் எனக்கு இல்லை என்று சொன்னதன் மூலமாகவும் கடல் தாண்டி சென்றவனும் அனுமன். ராமனே கூட கடலை கடப்பதற்காக வானரங்களை எல்லாம் கூட்டி அழைத்துக் கொண்டு மலைகளை புரட்டி பாலம் அமைத்துக் கொண்டிருந்த பொழுது ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே ஒரே தாவில் கடலை கடந்தவனும் அனுமன். இலங்கையிலே இருக்கக்கூடிய அந்த பவளமலையிலே கால் வைத்தவனும் அனுமன். அனுமனின் சாதனைகளும் பெருமைகளும் இத்துடன் முடிந்து விட்டதா என்ன? இன்னும் இன்னும் நிறைய இருக்கிறது. நாளை நாம் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.